அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இரவு தூங்கும் முன் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை, அதாவது சிம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோங்க. நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வரைஞ்சி காட்டுற இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத பார்க்கலாம். தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். கை கால்லாம் நல்லா அலம்பிக்கோங்க. இதற்கு தேவையான பொருள் பிரியாணி இலை எடுத்துக்கோங்க அல்லது வெற்றிலை எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே கிடைக்காத பட்சத்தில் காகிதம் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பிரியாணி இலையில் அல்லது வெத்தலையில் எழுத போகிறீங்க அப்படின்னா சந்தனத்தை கரைச்சி மோதிர விரல்கிட்ட தொட்டு இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் இல்லையா, இதை போலவே இந்த சிம்பிளை வரையணும். இல்லை காகிதத்தில் வரைய போகிறேன் அப்படிங்கிறவங்க காகிதத்தில் இதை போல் வரையணும். வரையும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கிற கோடும் முடிக்கிற கோடும் நேராக சந்திக்கிற மாதிரி முடிக்கணும். இதை நீங்கள் வரையும் போது உங்கள் எண்ணம் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதுவும் குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, நீங்கள் யார்ட்டையாவது பணம் கொடுத்து அந்த பணம் உங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மனதார இந்த பிரபஞ்சத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு காகிதத்தில் வரைஞ்சி சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. அல்லது வெத்தலையில் அல்லது பிரியாணி இலையில வந்து வரைஞ்சி மஞ்சள் நூலால் கட்டி நிலைவாசலில் தொங்க விட்டுருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து ஒரு கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. உங்கள் பண தேவைகளும் பூர்த்தியாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள், அதாவது தீய சக்திகள் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல். ஒரு மனிதன்கிட்ட எதிர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாலும் முன்னேறவே முடியாது. அதையும் அழிக்கக்கூடிய ஒரு சிம்பிளாக இருக்குது இப்போ நீங்கள் வரைஞ்ச இந்த விஷயம். இதை வரைஞ்சி நிலைவாசலில் தொங்க விட்டு மறுநாள் காலை அதை கற்பூரம் கொண்டு எரிச்சிருங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஒன்பது மணிக்கு மேலே செய்யுங்க. இன்று இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே செய்யுங்க. இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியலைன்னா கூட அடுத்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இதை மாதிரி நாட்களில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பண விஷயம் உண்டாகும். சரிங்க, வெற்றிலையில் நாங்கள் வரைஞ்சோம் அப்படின்னா வெற்றிலை காலையிலைக்குள்ளே காயாதே, எப்படி அதை நாங்கள் எரிக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வெற்றிலையிலேயே வச்சு வரைஞ்சி நிலைவாசலில் கட்டுறவங்க மட்டும் அது காய்ந்த பிறகு எடுத்து நீங்கள் எரிச்சுக்கோங்க. மற்றபடி பிரியாணி இலை காகிதத்தில் நீங்கள் கட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா மறுநாள் காலையிலே எரிச்சிடலாம். இதை ஒருவேளை நாளை காலை எரிக்க முடியலைன்னா தவறே கிடையாது, அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அதற்கு அடுத்த நாள் வந்து எரிச்சுக்கிடலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.